ஸ்ரீ பகவத். கர்மவினை விதியை வெல்ல முடியுமா? எல்லாமே விதிப்படிதான் நடக்குமா? இப்படி ஒரு கேள்வியை ஆன்மீகத்தோடு தொடர்பு கொண்ட பெரும்பாலோர் எழுப்புகின்றனர். ஆன்மீகத்துக்கும் விதி, கர்மா போன்றவைகளுக்கும் தொடர்பு கிடையாது என்ற அணுகுமுறையை பெரும்பாலோர் ஏற்றுக்கொள்வதில்லை. விதி, கர்மா இவைகள் என்னதான் கூறுகின்றன என்பதையும் ஆன்மீகத்தின் பார்வையில் புரிந்து கொள்வது ஆன்மீகத்தின் அடித்தளமாக இருந்து உதவி செய்யும் என்பதில் ஐயமில்லை. வேடிக்கையாக ஒரு கதையை கூறுவதுண்டு. கடலில் ஒரு கப்பல் அமைதியாக பயணம் செய்து கொண்டிருந்தது. எல்லோரும் அவரவர்களுக்கு பிடித்தமான கேளிக்கைகளில் பொழுதை போக்கிக் கொண்டிருந்தனர். எதிர்பாராத நிலையில் திடீரென புயலும் கடல் கொந்தளிப்பும் ஏற்பட்டது. எந்த நிமிடத்திலும் கடல் கப்பல் புரண்டு கவிழ்ந்து விடலாம் என்ற நிலையில் கடலில் எழுந்த ராட்சச அலைகளை கப்பலை பந்தாடின. கேளிக்கைகளில் ஈடுபட்ட அனைவரும் சீரியஸாக ஆகிவிட்டார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் இஷ்ட தெய்வங்களின் தீவிர பக்தர்களாக காட்டிக்கொண்டார்கள். அந்த பயணிகளில் பெரிய வியாபாரி ஒருவரும் இருந்தார். அவரும் தீவிரமாக பிரார்த்தனை செய்தார். ஏனெனில் எந்த நிமிடத்திலும் பயணிகள் அனைவரும் தள்ளிவிடக்கூடிய மரண பயங்கரம் அங்கே நிலை கொண்டிருந்தது. அந்த வியாபாரி உண்மையான பயபக்தியுடன் இறைவனை வேண்டினார். இறைவா, என்னை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்று. என்னுடைய பெரிய பங்களாவை விற்று உன் கோயில் உண்டியலில் காணிக்கையாக போட்டு விடுகிறேன். அவர் இப்படி வேண்டிக் கொண்டார். அவர் இரண்டு பங்களா வைத்திருந்தார். அதில் ஒன்றை மன்னருக்கு விலை பேசி கொண்டிருந்தார். பல கோடி ரூபாய் பெரும் மதிப்புள்ள அந்த பங்களாவை இறைவனுக்கு காணிக்கையாக முடிவு செய்து தனது பிரார்த்தனை தெரிவித்தார். அவர் வேண்டியபடியே புயலும் நின்றுவிட்டது. அலைக்கடலும் அமைதியாகிவிட்டது. இப்போது வியாபாரி சங்கடப்பட ஆரம்பித்தார். கோடிக்கணக்கில் இழப்பு ஏற்பட்டு விட்டது. நாம் வேண்டிக் கொள்ளாவிட்டால் கூட புயல் ஓய்ந்திருக்குமோ? அன்று இரவு முழுவதும் அவருக்கு சரியான தூக்கம் இல்லை. ஆனால் மறுநாள் அவர் தனது நாட்டுக்குள் அடியெடுத்து வைக்கும்போது தெம்பாகிவிட்டார். அவருடைய பங்களாவை விற்க விலை பேசி வந்தார். ஆனால் வீட்டோடு சேர்த்து நாய்க்குட்டி ஒன்றையும் விற்பதற்கு விலை பேசினார். வீட்டின் விலை வெறும் ஆயிரம் ரூபாய் தான். ஆனால் நாய்க்குட்டியின் விலை மட்டும் மூன்று கோடி ரூபாய். தனித்தனியாக விற்க மறுத்துவிட்டார். ஆனால் அந்த வீட்டின் விலை தாராளமாக மூன்று கோடிக்கு அதிகமாக பெறும். ஆகவே நாய்க்குட்டியுடன் சேர்த்து வீட்டை ஒருவர் விலைக்கு வாங்கி கொண்டார். அந்த வியாபாரியும் வீட்டின் விலையான ஆயிரம் ரூபாயை இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்திவிட்டார். சொன்ன சொல்லை காப்பாற்றி விட்டார். நாய்க்குட்டியின் விலையான மூன்று கோடி ரூபாய் தனதாக்கி கொண்டார். இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய கர்ம வினையிலிருந்து விடுபடுவதற்காக பரிகாரங்கள் பலவும் ஏற்பட்டுவிட்டன.
நமக்கு வேண்டிய நன்மைகளை நாம் இறைவனை பிரார்த்தனை செய்து அடைந்து விடுவதாகவும், அதற்கு நன்றி கடனாக நாம் ஏதாவது பரிகாரத்தையோ காணிக்கையையோ நேர்த்தி கடனாக செய்து விடுகிறோம். ஒருவர் மீது கொலை குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் நீதிபதி முன்பு விசாரணைக்கு ஆஜர் செய்யப்பட்டுள்ளார். அவர் நீதிபதியிடம் பணிவாக கூறுகிறார், ஐயா நீதிபதி அவர்களே, நீங்கள் எனக்கு கடவுளை போன்றவர். நான் குற்றம் செய்தது என்னவோ உண்மைதான். நீங்கள் தான் பெரிய மனது செய்து என்னை மன்னித்து விடுதலை செய்ய வேண்டும். எனது சொத்தில் பாதியை நான் உங்கள் பெயருக்கு எழுதி கொடுத்து விடுகிறேன். அரசாங்கத்தும் ஒரு தொகையை அபராதமாக செலுத்தி விடுகிறேன். எங்கள் குடும்பத்துக்கே உங்களை குல தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும். அவர் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கேட்கலாம், வேண்டிக் கொள்ளலாம். ஏனெனில் அவர் கைதியாக இருக்கிறார். அவர் இப்படி எது வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் அந்த நீதிபதி நிலை என்ன? குழந்தாய், உன்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டேன். நீயும் சொன்ன வாக்கை காப்பாற்று, உன்னை விடுதலை செய்கிறேன் என்று அவரால் கூற முடியுமா? எத்தனையோ விதமான அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், எத்தனையோ விதமான அதிகாரிகள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிலரை அணுகி அவர்களுடைய துதி பாடியவர்களுக்கெல்லாம் அவர்கள் அருள் கடாட்சம் விளங்குகின்றார்கள். அவர்களோடு நாம் முரண்படும் பட்சத்தில் அவர்கள் நமக்கு வேண்டாதவைகளை எல்லாம் செய்து விடுவார்கள். பிழைக்க தெரிந்தவர்கள் அவர்களை துதித்து பிழைத்துக் கொள்கிறார்கள். பிழைக்க தெரியாதவர்கள் அவர்களை பகைத்துக் கொள்கிறார்கள். இதே அணுகுமுறைதான் தெய்வங்களை பொறுத்தும் உள்ளதா? இறைவன் மீது துதிபாடி இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது இறைவனும் இவ்வாறு நமக்கு அனுகூலங்களை செய்வாரா? இறைவனை பழிப்பவர்களை இறைவன் துன்பப்படுத்துவாரா? இறைவனும் அரசியல்வாதிகளை போன்றும் சர்வாதிகாரிகளை போன்றும் தான் செயல்படுவாரா? நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டுமானால் நாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து இறைவனை மகிழ்விக்க வேண்டுமா? இந்த வேடிக்கை கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு புலவர் தனது வறுமையை போக்கும் நோக்கத்தில் மன்னர் ஒருவரை சென்று பார்த்தார். மன்னனை புகழ்ந்து ஒரு கவி பாடினார். தானம் செய்வதில் உனக்கு நிகர் நீயே என்று புகழ்ந்து பாடினார். மன்னனும் மகிழ்ந்து, உமது கவி மிகவும் அற்புதமானது, இதற்கு ஆயிரம் பொன் பரிசளித்தால்தான் சரியாகும் என்று கூறினார். அந்த புலவர் மேலும் மன்னனை புகழ்ந்தார். மழை மேகம் கூட தேவையற்ற இடங்களெல்லாம் கூட மழையை பொழிந்துவிடும். ஆனால் தேவையறிந்து கொடுக்கும் நீ வான் மழையினும் சிறந்தவன் என்று அவர் மன்னனை வெகுவாக புகழ்ந்தார். இப்படி அவர் புகழ புகழ மன்னனும் பரிசு தொகையை கூட்டிக் கொண்டே போனான். பரிசு தொகை ஒரு லட்சம் பொன் வந்துவிட்டது. இவ்வளவு கிடைத்தால் போதுமென்று புலவரும் தனது புகழ் மொழியை நிறுத்தி கொண்டார். புலவர் பரிசுலுக்காக காத்திருந்தார். சரி, போய் வாருங்கள் என்று மன்னர் அவரை வழி அனுப்பி வைத்தார். பரிசு என்று மெதுவாக இழுத்தார் புலவர். ஓ, அதுவா? நீர் என்னை மகிழ்விக்க ஏதேதோ சொன்னீர், நான் உம்மை மகிழ்விக்க ஏதேதோ சொன்னேன். இரண்டும் சரிக்கு சரியாகிவிட்டது. நீர் போகலாம் என்று வழி அனுப்பி வைத்தார் அந்த மன்னர்.
இப்படி இறைவனை நாம் பிரார்த்தித்து யாசிக்க வேண்டுமா? அவராக மனமிறங்கி நமக்கு வேண்டியதை அவர் செய்ய வேண்டுமா? பிரார்த்திக்க வேண்டியது நமது கடமை, அருள் செய்ய வேண்டியது இறைவனுடைய கருணை. இப்படித்தான் அமைந்துள்ளதா? அப்படியானால் ஊழல் பேர்வழிக்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? சபல புத்தியுள்ள சராசரி மனிதனுக்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? புகழ்ச்சிக்கும் வேண்டுதலுக்கும் மயங்கும் சாதாரண மனிதனுக்கும் இறைவனுக்கும் என்னதான் வித்தியாசம்? இப்படி ஏதோ ஒன்று நெருடுகின்றது. உண்மை இப்படி இருக்க முடியாது என்று தோன்றுகிறது. அப்படியானால் எது உண்மை? இறைவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்புதான் என்ன? எல்லாம் அவன் செயல். அவனின்றி ஓரணுவும் அசையாது. எல்லாம் அவன் செயல். இறைவனே கர்த்தா, நாம் வெறும் கருவியே. அவன்தான் நம்மை ஆட்டுவிக்கிறான், நாம் ஆடுகின்றோம். பொம்மலாட்டத்தின் சூத்திரதாரி அவனே, நாம் வெறும் பொம்மைகள்தாம். அவன்தான் பம்பரத்தை சுழற்றும் சாட்டை கயிறு, நாம் வெறும் பம்பரம்தான். நமக்கென்று எந்த செயலும் கிடையாது, அனைத்தும் அவன் செயலே. இப்படி எத்தனையோ வாசகங்கள் உள்ளன. இவையெல்லாம் உண்மையா? அவன்தான் நம்மை ஆட்டுவிக்கிறானா? நாம் வெறும் கருவிதானா? நமக்கு என்று சுயமாக எந்த செயலும் கிடையாதா? நாம் விரும்பி எதனையும் செய்ய முடியாதா? நமது முயற்சிக்கு வாய்ப்பே கிடையாதா? முல்லா நசுருதீன் கதையொன்றை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். தன்னை பேரறிஞர் என்று கூறிக்கொண்ட ஒருவர் முல்லா இருக்கும் நகரத்துக்கு வந்தார். அவர் தன்னுடைய அறிவுத்திறத்தை விளம்பரம் செய்து கொண்டார். அவர் வெளிப்படையாக அறிவித்தார், யார் வேண்டுமானாலும் என்ன கேள்வி வேண்டுமானாலும் கேட்கலாம். என்னால் பதில் சொல்ல முடியாத கேள்வியே கிடையாது. நீங்கள் எவ்வளவு சிக்கலான கேள்வியை கூட என்னிடம் கேட்கலாம். அவர் பகிரங்கமாக அறிவித்தார். அவர் அவ்வளவு உறுதியுடன் கூறியதால் அனைவரும் அவரிடம் கேள்வி கேட்க தயங்கினார்கள். அவரிடம் கேள்வி கேட்க முன்வந்தார் முல்லா. எந்த கேள்விக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? நிச்சயம் பதில் சொல்ல முடியும். கேள்வி கேட்கலாமா? தாராளமாக கேட்கலாம். எந்த கேள்வியானாலும் தாராளமாக கேட்கலாம். உங்களுடைய எந்த கேள்வியானாலும் என்னால் பதில் சொல்ல முடியும். எவ்வளவு கடினமான கேள்வியானாலும் பரவாயில்லை, தாராளமாக கேளுங்கள். திறந்து கிடக்கும் ஜன்னல் வழியாக கையை விட்டு வீட்டுக்காரருக்கு தெரியாமல் அந்த வீட்டில் உள்ள பொருளை அபகரிப்பது எப்படி என்பதை விளக்கி கூற முடியுமா? முல்லா கேட்டார். இப்படி ஒரு கேள்வியை கேட்டால் அவர் என்ன பதில் சொல்வது? களவு செய்வது எப்படி என்று பதில் சொல்வதா? இப்படித்தான் அனைத்துக்கும் காரணம் இறைவன்தான் என்று கூறும்போது உலகில் நடக்கும் அனைத்து கொடுமைகளுக்கும் அனைத்து அநீதிகளுக்கும் அவரே பொறுப்பேற்க வேண்டியவராகி விடுகின்றார். ஒருவரை நல்ல நிலையில் ஆரோக்கியமாக படைப்பதும் இன்னொருவரை நோயாளியாக படைப்பதும் இறைவன்தான் என்றால் அது நியாயம்தானா? ஒருவரை வசதிகளுடன் வாழ வைத்து இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க வைத்துவிட்டு பலரை துன்பங்களில் துடிக்க வைத்தால் அது நியாயமா? ஏன் அந்த இறைவனுக்கு இந்த ஓரவஞ்சனை? சிலருக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்துவிட்டு பலருக்கு அபவாதம் செய்யும் அவருடைய செயல் சரியானதாக இருக்க முடியுமா?
அவர் ஒரு தர்மவானாக இருந்தால் இப்படி செயல்படுவாரா? அதனால்தான் இறைவன் மறைந்து வாழ்கின்றாரா? ஒருமுறை தவ வாழ்க்கை மேற்கொண்டு வாழ்ந்து வரும் முனிவர் ஒருவர் முன்பு இறைவன் தோன்றினார். மகனே, உனக்கு என்ன வர வேண்டும்? என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள். இறைவன் அந்த தவசீலரிடம் வினவினார். தேவரீர், தங்கள் வருகைக்கு மிக்க நன்றி. ஆனால் எனக்கு எதுவும் தேவைப்படவில்லை. அதனால் என்னை தாங்கள் மன்னிக்க வேண்டும். இப்படி அந்த தவசீலர் கூறிவிட்டார். ஆனால் இறைவன் விடவில்லை. நான் பொதுவாக எவர் முன்னாலும் இப்படி வருவதில்லை. உனது தவத்தினால் மகிழ்வடைந்துதான் உன் முன்னால் வந்துள்ளேன். அப்படி நான் எவர் முன்பாவது வந்தேனானால் வரம் கொடுக்காமல் போவதில்லை. ஆகவே நீ ஏதாவது ஒரு வரத்தை பெற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த தவசீலருக்கு என்ன வரம் கேட்பது என தோன்றவில்லை. அவருக்கு தேவையும் எதுவும் இல்லை. அவரது இடது கணுக்காலில் ஒரு காயத்தழும்பு இருந்தது. இறைவா, தாங்கள் எனக்கு ஏதாவது கொடுத்துதான் தீர வேண்டும் என்றால் அருள் கூர்ந்து எனது இடது காலில் இருக்கும் இந்த காயத்தழும்பை வலது காலுக்கு மாற்றித் தரும்படி வேண்டுகிறேன். இப்படி ஒரு வேண்டுதலை அவர் வெளிப்படுத்தினார். இப்போது இறைவனுடைய நிலை சங்கடத்துக்குள்ளாகிவிட்டது. மகனே, இதெல்லாம் பிராரப்த கர்மம். இதை மாற்ற என்னால் முடியாது என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். புராண கதைகளில் இது போன்று இன்னும் ஒரு சம்பவம் விவரிக்கப்படுகிறது. ஒருமுறை முனிவர் ஒருவர் தனது ஆசிரமத்தில் அமர்ந்து தனது கிழிந்த ஆடையை ஊசி நூலை கொண்டு தைத்து கொண்டிருந்தார். அவருடைய ஏழ்மையை கண்டு மனமிறங்கிய இறைவன் அவர் முன்னே தோன்றி, அப்பனே, உனக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பதற்காகவே வந்துள்ளேன். உனக்கு வேண்டியதை கேள். இந்த முனிவரும் தனக்கு எதுவும் தேவையில்லை என்று கூறிவிட்டார். ஆனால் இறைவன் விடவில்லை. வரம் கொடுப்பதுதான் தனது வாடிக்கை என்றும் அந்த முனிவர் கட்டாயம் ஏதாவது ஒரு வரத்தை பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்றும் இறைவன் கட்டாயப்படுத்தினார். அந்த முனிவரும் வேறு வழியில்லாமல் வரம் ஒன்றை கேட்டார். இறைவா, எனது கிழிந்த ஆடையை நான் ஊசியில் நூலை கோர்த்து தைக்கும் போதெல்லாம் ஊசியின் பின்னாலேயே நூலும் வருவதற்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். இப்படி அந்த முனிவர் வரம் கேட்டார். இப்படித்தானே ஊசியின் பின்னால் நூல் வந்து கொண்டிருக்கிறது. இதில் நான் வரம் கொடுத்து செய்வதற்கு எதுவும் இல்லையே. இப்படி இறைவன் வினவினார். இது மட்டுமல்ல, எல்லாமே அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு நீங்கள் செய்வதற்கு என்னதான் இருக்கிறது? அதையே அந்த முனிவரும் திருப்பி கேட்கவும் இறைவன் அங்கிருந்து மறைந்தார். ஓம். தொடரும்.